உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. இப்போ சர்ச் பாரில் தமிழ் தூள்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. இப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு இருக்க பாருங்கள், அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. இதில் வர எல்லா விஜய் டிவி ப்ரோக்ராமும் உங்களுக்கு வரும். இது ஒன்றும் அமௌண்ட்லாம் பே பண்ண தேவையில்ல. இதில் ஒரு சீரியலை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். இப்போ கிளிக் பண்ணுற பாருங்கள், ஓப்பன் ஆகிடுச்சா? இப்போ இது வந்து எல்லா எபிசோடுமே இருக்கும். ஒரு வாரத்துக்குள்ள எல்லா எபிசோடும். இது உங்களுக்கு மார்னிங் மார்னிங் அப்டேட் ஆகிடும். நைட்டு வரப்போகிற சீரியலுக்கும் காலம்பரை நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு சீரியல் அப்டேட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதில் வந்து ரெண்டு காட்டுவாங்க. ரெண்டு ஒன்று ஒர்க் ஆகலைன்னா இன்னொன்று ஒர்க் ஆகும். இப்போ கிளிக் பண்ணி ப்ளே பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதான் லோட் ஆகும். ஆனதுக்கு ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எதுவுமே டச் பண்ண வேணாம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், விஜய் டிவி ஸ்டார்ட் பண்ணுறது மொத்தமே வந்துடும். அதை அப்படியே கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் அப்படியே ப்ளே ஆகும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இப்போ பின்னாடி வந்தீங்கன்னா விஜய் டிவியில் உள்ள எல்லா ப்ரோக்ராமுமே இதில் வந்துடும். எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். நைட்டு வரப்போகிறது வீடியோ அப்படின்னா பா காலம்புறே நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன்.